விவசாய மக்களை ஏமாற்றுவதில் இவர்கள் ரொம்ப தெளிவா வேலை செஞ்சிருக்காங்க. கார்பரேட்டுக்கு செஞ்ச மாதிரி உத்தரவாதமாக விவசாயிகளுக்கு இவர்கள் எந்த நன்மையும் செய்யவில்லை. இப்படி பார்ப்பன பனியாக்களுக்கு நலன் செய்வதாகவும் அந்த மேட்டிமையிலிருந்து மற்ற ஜாதியார்களை மிக இழிவாக பார்ப்பதாகவும் இருக்கிறது. ஒரு பக்கம் வந்து நாங்க இஸ்லாமியர்கள் எல்லோரையும் இணைத்து பொது சிவில் சட்டம் உருவாக்குவோம்னு பேசுவாங்க. ஆனா அதே மாதிரி இந்துக்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த மே ஏற்ற இறக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வு, இதை பேணி பாதுகாக்க வேண்டும். அதை எப்படி பாதுகாக்க முடியும்? இந்த பாஜகவினுடைய இந்த போங்காட்டத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் ஒண்ணு வந்து pulwama தாக்குதலை காட்டுறது அல்லது இஸ்லாமிய தாக்குதல்களை காட்டுறது. இன்னைக்கு ஒன்றும் வழி இல்லாத பட்சத்தில் சாதிங்கிறது நம்மளை கூண்டுக்குள்ளே வச்சிருக்குது. அவர் வந்து ஒரு வாழ்க்கையில எந்த வலியும் சந்திக்காதவருங்க. வலியை சந்தித்த மக்களின் பிரச்சனைகளில் இருந்து அவர் கொள்கைகளை வகுக்கிறார். அதனால நாம் அவரை வந்து முன்னிறுத்துகிறோம். நான் டீ ஆத்தனே ஆத்தனே ஆத்தனேன்னு சொல்லிட்டு மக்களுடைய வயிற்றெரிச்சலை கொட்டி கொண்டிருக்கிறார் இந்த modi. இது வந்து மோடியினுடைய கேவலமான ஒரு ஈன புத்தியினுடைய வெளிப்பாடு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதநெறி உலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ நேற்று பிரதமர் modi அவர்கள் ராஜஸ்தான்ல பேசியிருக்கிறார். பெரிய அளவில் அது ஒரு விவாத பொருளாக மாறி இருக்குது. அதுல அவர் குறிப்பா எடுத்து சொல்றார், நாட்டின் வளங்களை முஸ்லிம்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று மன்மோகன் சிங் பேசிய அந்த கிளிப்பிங்ஸ் எடுத்து போட்டுக்கிறாங்க. அதை வந்து அவர் modi சொல்றார், Congress திட்டமே இதுதான், இந்துக்களுடைய சொத்துக்களை எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று பேசியிருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன?
modi அவர்கள் தோல்வி பயத்தில் இருக்கிறார். அது பல விதங்களில் வெளிப்படுகிறது அப்படிங்கிறத நாம ஏற்கனவே பேசியிருக்கிறோம்.
இல்ல, தன்னம்பிக்கையோட தானே பேசுறாரு. அவங்களுடைய யுக்தியே தானே,
இல்ல இல்ல அந்த பேச்சினுடைய, அதாவது அவர்களுடைய ஆயுதங்கள் வெவ்வேறாக இருக்கிறது. இந்த வடிவேலு இதுல வரும் இல்லையா, வாழ்க்கையில வா எதுக்குமே ஆகாத நேரத்தில், வாய்ப்புகளே இல்லாத நேரத்தில் இந்த பெட்டியை திறந்துவார், அதுக்குள்ள இருக்கிறது உனக்கு பயன்படுங்கிற மாதிரி.
திறந்து பார் மகனே.
ஆமா, அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்து அவர்களுடைய ஆயுதமாக இருப்பது இஸ்லாமிய எதிர்ப்பு. இன்னைக்கு வேற வழியே இல்லாம மற்ற விஷயங்களை சொல்லி இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா, செங்கோல் வச்சிருந்தேன், தமிழ்ல வந்து யூஎன்ல போய் பேசினேன், இதையெல்லாம் பெருமையா பேசினாரே தவிர என்ன செய்தேன், மக்களுக்கு என்ன செஞ்சேன், தமிழுக்காக இதையெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்வதற்கு அவரிடம் ஒன்றுமில்லை.
தமிழ்நாட்டுக்கு செய்யலைங்க.
அதே மாதிரி
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, தமிழ்நாட்டுக்கு செய்யல, வட இந்தியாவில தான் செஞ்சிருக்கிறாருல்ல, அதை சொல்ல வேண்டியது.
இந்து மக்கள்னு சொல்றீங்க இல்லையா, இந்துக்களுக்கு கோயில் கட்டினேன் அப்படின்னு சொல்றதை தவிர வேற என்ன இருக்குது? அந்த கோயிலையும் இவர்கள் ஒரு உற்பத்திக்கான இடம் கிடையாது. அது அது மக்களுக்கு வேலை வாய்ப்பையோ மக்களுக்கு வந்து வருமானத்தையோ கொடுக்கக்கூடியது கிடையாது. அப்போ எந்த லாபமுமே அற்றதாக கூடுதலான வரிகளை நீங்க இஸ்லாமியனா இருந்தாலும் சரி, நீங்க கிறிஸ்தவனா இருந்தாலும் சரி, அல்லது இந்துவா இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் பெட்ரோல் ஒரே விலைதான். இதுல சிறுபான்மையினரா இருந்தாலும் சரி, உயர் சாதியா இருந்தாலும் சரி, எப்படி நீங்கள் modi கவர்மெண்ட்டை முட்டை கொடுத்தாலும் உங்களுக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு தான் சிலிண்டர். அப்ப எல்லாருக்கும் ஒரே பாதிப்பு அப்படிங்கும் போது நலிந்தவர்கள் கூடுதலாக எதிர்க்கிறார்கள். அப்போ இந்து மக்கள் மத்தியிலேயே பெரிய எதிர்ப்பை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதிலும் குடி குறிப்பா தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லணும். தமிழ்நாட்டின் தேர்தல் முடிஞ்சு போச்சு, இருந்தாலும் கூட இது ஒரு பெரிய அலையை அங்கே ஏற்படுத்தி இருக்கிறது.
இல்ல, அப்படி சொல்றீங்க. முதல் நூத்தி ரெண்டு தொகுதிகள்ல வந்து எங்களுக்கு நிறைய ஓட்டு விழுந்திருக்குது அப்படின்னு modi ட்வீட் போட்டிருக்கிறாரு.
அப்படி அங்க ஓட்டு விழுந்திருந்துன்னு சொன்னா நீங்க தெம்பால ஒரு தேர்தலை எதிர்கொள்ளணும். நீங்க இப்படி வந்து பிரிவினையை பேசி நீங்க வாக்கு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது உங்களுடைய கடைசி அஸ்திரங்கள் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்த வேண்டியதில்லை. நீங்க வந்து அழாத குறையாக கர்நாடகாவில போய் நின்றுகிட்டு புலம்புறீங்க, என்னை வந்து வீழ்த்துவதற்கு சதியர் வந்து நடந்துட்டு இருக்குது, வெளிநாட்டோடு சேர்ந்து சதி ஆலோசனை நடக்குதுன்னு பேசுறீங்க.
இல்ல, அதுல ஒரு டவுட் வர்றதுல நியாயம் இருக்கு. எலான் மஸ்க் வரதா இருந்தாரு, அவர் தடுத்தது யாரு?
எலன் மஸ்க் வராமல் தவிர்த்ததுங்கிறது கள நிலவரம் தான் தவிர்த்திருக்குது. நூத்தி ரெண்டு தொகுதிகள்லையும் என்ன நிலவரம் அப்படிங்கிறது டேட்டாவா அவருக்கு போகுது. அதை வந்து அவர் பார்த்துட்டு இன்னொரு விஷயங்க, இப்ப அவர் வாராருன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு மத்திய பகுதி, அதாவது எந்த ஆட்சியாளர் மாறுவார் வருவாருங்கிறத தேர்ந்தெடுக்கிற இடம். இன்னைக்கு இவரை வந்து சந்திச்சுட்டு போனா நாளைக்கு மாற்றம் இருக்காதுங்கிற நம்பிக்கை இருந்தாதான் இன்னைக்கு வந்து சந்திக்க முடியும். நாளைக்கு ஒரு வேளை மாறி மாறிவிட்டால் என்ன செய்வது? இப்ப நான் இந்தியாவில வந்து முதலீடு செய்ய வரேன் எலன் மஸ்கை பொறுத்தவரை,
இல்ல, எதுக்கு நான் கேக்குறேன்னா, இப்ப எலான் மஸ்க் வராரு, இப்ப நீங்க சொன்னதுதான், முதலீடு செய்யறதுக்கு வராரு, கம்பெனி ஆரம்பிக்க போறாரு, தொழில் தொடங்க போறாரு அப்படின்னும் போது பாரு modi வந்து எலான் மஸ்க கூட்டு வந்துட்டார், தொழில் தொடங்க எதிர்காலம் அப்படி.
அது ஒரு விளம்பரமாகும். இந்த இந்த கட்டத்தில் ஒண்ணு இது அதுதாங்க, இது இது வந்து ஒரு மிடிலான இடம்.
ஆமா, ஆ அதை தடுத்திருக்காங்கல்ல.
இன்று ஆட்சி மாற்றமே நடக்காது, modi ஏகோபித்த அளவில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சுன்னா எலன் மஸ்க்கு வராத தள்ளி போட மாட்டார். modi கண்டிப்பா வெற்றி பெற்றுவாரு, நாங்க தாராளமா வந்து இவருக்கு கை கொடுக்கலாம், போட்டோ எடுக்கலாம், தன்னுடைய ஆதரவு தெரிவிச்ச மாதிரி இருக்கும். கை கொடுக்கறதுனால என்ன ஆயிரப்போகுது? ஒன்னும் ஆயிர போறது இல்லை. ஆனா இதை சங்கிகள் எல்லாம் விளம்பரப்படுத்துவார்கள். பாருங்க, ஒரு மிகப்பெரிய முதலீட்டாளரை இழுத்து கொண்டாந்து இங்க போட்டாச்சு, அவர் வந்து modi புகழ்ந்து என்ன பேசுவாரு? modi சிறந்த மனிதர் அப்படி இப்படின்னு அவர் பேசத்தான் செய்வார். ஸோ இதையெல்லாம் தங்களுடைய தேர்தல் யுக்தியாக விளம்பரமாக பயன்படுத்தி கொள்வார்கள். அது வேண்டாம். ஒருவேளை எதிர்கட்சி ஜெயிச்சுன்னு வச்சுக்கோங்க. சோ இந்த டவுட் நம்ம தமிழ்நாட்டுக்கு இல்ல, உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. அந்த டவுட்ல இருந்து தான், அந்த சந்தேகத்திலிருந்து தான் அவர் வராம போயிருக்காரே தவிர, சோ இது ஏதோ ஒரு வெளிநாட்டு சதியெல்லாம் கிடையாது, கள நிலவரம் இது.
சக்தி வாய்ந்த நபர்கள்னு சொல்றாரு, வெளிநாட்டு சதின்னு சொல்லல. உள்நாட்டில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நபர்கள் இதை செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு.
சக்தி வாய்ந்த நபர்கள் கண்ணுக்கு தெரியாத நபர்லாம் இல்ல, தெளிவாக தெரிகிற நபர் rahul gandhi. இன்னைக்கு அவர் வந்துட்டு போன இடமெல்லாம் ஒரு பேர் அலை, மக்கள் அப்படியே ஆறாவாரமாக பெரிய எழுச்சியோடு.
ஏன் அப்படி சொல்லிட முடியுமா? தமிழ்நாட்டுல அப்படி இருக்கலாம், கேரளாவில் அப்படி இருக்கலாம், கர்நாடகாவில், தெலுங்கானாவில் இருக்கலாம், எல்லா பக்கமும் இருக்குதுன்றதுல ஓவரா இல்லையா? அது
உண்மைதானே? நான் என்ன சொல்றேன், ஒரு பக்கம் ஏற்படுகிற அலை, நீங்க இந்தோனேசியாவில நிலநடுக்கம்பா இங்க சுனாமி வரும். என்ன இங்கேயா நிலநடுக்கம் இருந்துச்சு? சுனாமி இருக்கு இல்லையா? சோ இந்த அலை வடக்கு வரை வீசுகிறது, அது அவர்களுக்கு கண்கூடாக தெரிகிறது. இது பெரிய அளவில் அசைப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒன்று. இன்னொன்று, இந்த கட்சி இருக்கு இல்லையா, பாஜக என்பது நாங்கள் இந்துக்களுக்கானவர்கள் அப்படிங்கிறத, நான் இது வந்து கடைசி அஸ்திரமா தான் இந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறாங்க. நீங்கள் அவ்வளவு தைரியமாக இருந்திருந்தால் நீங்க கர்நாடகாவில் வந்து புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. யார் தடுத்தாலும் சரி, யார் சதி செய்தாலும் சரி, என்னை வீழ்த்த முடியாதுன்னு நீங்க வந்து உரத்து குரல் கொடுக்க முடியும். நீங்க புலம்பி இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா முழுவதும் இது எதிரொலிக்குது. உங்களுடைய கட்சிக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி பேசுவது. உத்தரப்பிரதேச பகுதியில் இருக்கக்கூடிய ஜாட் இன மக்கள் வந்து விவசாயிகள், அவர்களுக்கு நீங்க குறைஞ்சபட்ச ஆதரவு விலையை கொடுக்கல. அது நீங்க இனிமேல் வந்து கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கைக்கும் அவர்களுக்கு இல்லை. அப்போ உங்களுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்குது.
ஜாட்டுகள் வந்து அந்த விவசாய பிரச்சனைக்காக போராட்டம் நடத்தினாங்க. எப்படி வந்து பஞ்சாப்ல இருந்து அவங்க பஞ்சாபிகள் வந்தாங்களோ அது போல ஹரியானாவில இருந்து ஜாட்டுகள் வந்தாங்க, மேற்கு உத்தரப்பிரதேசத்துல இருந்து ஜாட்டுகள் வந்தாங்க, பெரிய போராட்டம் நடந்தது, சரிதான். ஆனா அவங்க எல்லாம் எப்பவுமே பிஜேபி ஆதரவாளர்கள் தானே.
எப்போதும் பிஜேபி ஆதரவாளர்கள் தான். ஆனால் இந்த முறை இவர்கள் உருப்படியாக, அதாவது குறைந்தபட்ச ஆதரவு விலை இருக்கு இல்லையா, அந்த காமன் மினிமம் பிரைஸ் இருக்கு இல்லையா, அதை இவர்கள் உத்தரவாதமா கொடுக்கவே இல்லை. ஆரம்பத்திலிருந்து ஏ ஏமாத்திக்கிட்டே வராங்களே தவிர விவசாய மக்களை ஏமாற்றுவதில் இவர்கள் ரொம்ப தெளிவா வேலை செஞ்சிருக்காங்க. கார்பரேட்டுக்கு செஞ்ச மாதிரி உத்தரவாதமாக விவசாயிகளுக்கு இவர்கள் எந்த நன்மையும் செய்யவில்லை. அது இவங்களுக்கு கண்கூடா தெரியுது. சோ எவ்வளவு நாள் தான் நாங்க ஏமாந்துட்டு இருப்போம்? வெறும் உணர்வு ரீதியான ஒரு குந்தளிப்பில் நாங்க வந்து இந்துவாக மட்டுமே உணர்ந்து, நான் ஏற்கனவே சொல்றேன் இல்லையா, ஒவ்வொரு பிரச்சனையும் இந்துக்கும் இருக்கிறது, இஸ்லாமியனுக்கும் இருக்கிறது, சாதாரண மக்கள் எல்லோருக்கும் இருக்குது. அப்போ விவசாயிகள் பிரச்சனையை இவர்கள் செவி கொடுக்கவில்லை, அதனால் ஜாட்டுகள் இவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். குஜராத்தை சேர்ந்த புருஷோத்தம் ரூபாலா அப்படிங்கிற ஒரு ஒன்றிய அமைச்சர் வந்து பேசியிருக்கிறாரு. ராஜபுத்திரர்களை பற்றி மிக தரம் தாழ்ந்த விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு.
ரஜபுத்திரர்களை பத்தி ஒரு உயர்வான மதிப்பு தானே கொண்டவர்கள்.
அவர்களுடைய பிறப்பு பற்றி, அவர்களுடைய இதை பற்றி அவர் வந்து க கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பாஜகவை சேர்ந்த ஒரு நபர் வந்து குஜராத்ல இந்த ரஜபுத்திரர்கள் வந்து நாங்கள் தான் அவர்களை சாதாரணமான போர் வீரர்களை நாங்கள் அரசர்களாக தெய்வங்களாக மாற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பார்ப்பன வகுப்பை சேர்ந்தவர் பேசியிருக்கிறாரு. இப்படி பார்ப்பன பனியாக்களுக்கு நலன் செய்வதாகவும் அந்த மேட்டிமையிலிருந்து மற்ற ஜாதியார்களை மிக இழிவாக பார்ப்பதாகவும் இருக்கிறது.
இல்ல, எனக்கு என்ன ஒருத்தர் பேசிட்டாருங்கிறதுக்காக அப்படி மொத்த சமூகம் மாறிடுமா?
கண்டிப்பா நீங்க இன்னைக்கு தன்னை சத்திரியர்கள் என்று சொல்லுகிற ஒரு சாதி இருக்குன்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டுல, அவர்களுடைய அந்த குறிப்பிட்ட அந்த இதை வந்து நீங்க கேள்விக்குள்ளாக்கினீர்கள் என்றால், இழிவுபடுத்தினீர்கள் என்றால் அவர்கள் உங்களுக்கு எதிராக மாற மாட்டாங்களா? சோ அந்த வேலையை இந்த பார்ப்பனிய உணர்வு நிலையிலிருந்து அல்லது பனியா உணர்வு நிலையிலிருந்து அந்த கட்சிக்குள்ள இருந்து பேசுறாங்க. அது இந்த தேர்தலில் எதிரொலிக்குது. நாங்கள் ஓட்டு போட மாட்டோம்னு அவர்களுக்குள்ளேயே கூட்டம் அமைத்து தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
நானும் பார்த்தேன், அந்த கா பஞ்சாயத்து பல லட்சம் பேர் வராங்க, பெரிய மாநாடு போல இருக்குது, எல்லாரும் நடந்து வராங்க, நடந்து வராங்க, பெரிய மாநாடு போட்டு அங்க அவங்க தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, பிஜேபிக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்றாங்க.
உலகில் வந்து அடிக்கிறாங்களே.
அப்ப நீங்க சொன்னதுதான், குஜராத்ல அடிக்கிறாங்க. இவ்வளோ இவ்வளவு தூரம் கிரவுண்டு மாறுமா? இது எப்படி பிஜேபி அனுமதிச்சதுன்னு எனக்கு புரியலையே.
விஷயம் ஒண்ணுதாங்க. ஒரு பக்கம் வந்து நாங்க இஸ்லாமியர்கள் எல்லோரையும் இணைத்து பொது சிவில் சட்டம் உருவாக்குவோம்னு பேசுவாங்க. ஆனா இந்துக்களுக்கு ஹிந்து காமன் கோடுங்கிறத ஒத்துக்கிட மாட்டாங்க. அதே மாதிரி இந்துக்களுக்குள் இருக்கக்கூடிய இந்த மே ஏற்ற இறக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வு, இதை பேணி பாதுகாக்க வேண்டும். அதை எப்படி பாதுகாக்க முடியும்? நீங்க அந்த எதிரியை கை காட்டிட்டே இருக்கிற வரையிலும் தான் இந்த நபர்கள் எல்லாம் ஒன்று சேருவார்கள். எத்தனை வருஷம் சேர்ந்துருவாங்க? பத்து வருஷமா இந்த நாட்டினுடைய இந்த மக்கள் இந்த பாஜகவினுடைய இந்த போங்காட்டத்தை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் ஒண்ணு வந்து pulwama தாக்குதலை காட்டுறது அல்லது இஸ்லாமிய தாக்குதல்களை காட்டுறது. இன்னைக்கு ஒன்றும் வழி இல்லாத பட்சத்தில் மன்மோகன் சிங் இதை சொல்லி இருக்கிறார் அப்படின்னு ஒரு பழைய ஏட்டை தூக்கிட்டு வராங்க. உண்மையிலேயே மன்மோகன் சிங் என்ன சொல்லி இருக்கிறார், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
இல்ல, அவரு வளங்களை முஸ்லீம்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும்னு சொன்னாருன்னு தானே சொல்றாங்க.
அதாவது ஒரு பகுதி, ஒரு துண்டை மட்டும் வெட்டி, இப்ப நாம பேசுறதுலயே ஒரு பகுதியை மட்டும் வெட்டி சர்க்குலேஷன்ல விட்டா அதுக்கு வேற பொருள் தான் வரும். ஆனா மன்மோகன் சிங் ஒரு பொருளாதார மேதை, இந்த தமிழ் இந்த இந்தியாவை ஆண்டார். அவர் தெளிவான திட்டங்களை வகுத்தார். இப்படி இப்படிலாம் இருந்ததுன்னா இந்த நாடு சரியான முறையில் இயங்கும் என்று கணித்தார், செயல்பட்டார். ஆனா இந்த modi அரசு என்பது எல்லாத்தையும் அழிச்சு தூர அள்ளி விட்டுட்டு பார்ப்பன பனியா கூட்டத்தின் வளர்ச்சிக்காக மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒன்றாக இருக்கிறது.
நாட்டின் வளங்களை முஸ்லிம்களுக்கு கொடுப்பது அப்படின்னு சொல்லும்போது இந்துக்களுக்கு கோவம் வரதானே செய்யும்.
அது அது இந்த இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லல. அவர் சொன்னது பாருங்க, மன்மோகன் சிங் கூறியது இதுதான். எங்கள் கூட்டு முன்னுரிமைகள் தெளிவாக உள்ளன. கூட்டு முன்னுரிமைகள் அப்படின்னா இந்த மொ ஆமா மொத்த சமூகத்துக்கான முன்னுரிமை ப்ரையாரிட்டி என்ன அப்படிங்கிறது விவசாயம், நீர்ப்பாசனம் மற்றும் நீர்வளம், சுகாதாரம், கல்வி, கிராமப்புற கட்டமைப்பில் முக்கியமான முதலீடு மற்றும் பொது கட்டமைப்பின் அத்தியாவசிய பொது முதலீட்டு தேவைகள், இவை எல்லாத்தையும், இதெல்லாம் வந்து கட்டமைப்புக்குள்ள இருக்கக்கூடிய உப பிரிவுகள், இது எல்லாற்றையும் எஸ்சி எஸ்டிக்கள் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை மேம்ப ஓபிசி மேம்படுத்துவதற்கான திட்டங்களுடன் இவர் ஆமா எஸ்சி எஸ்டி ஓபிசி இவர்களுக்கெல்லாம் இந்த விஷயங்களை பகிர்ந்தளிப்பது மூலமாக அது கூட சிறுபான்மையினர் மற்றும் பெண்கள் குழந்தைகளுக்கான கூட்டு திட்டங்களை சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லிம் சிறுபான்மையினர் சமமாக பங்கிடுவதை உறுதி செய்ய வேண்டும்.
ஒரு அரசின் நோக்கம், திட்டம் எல்லாமே. ஆ ஓபிசி சேர்த்தான் சொல்றாரு. இல்ல அதுல குறிப்பான முஸ்லீம்னு ஒண்ணு எக்ஸ்ட்ரா சேர்க்கிறாங்க.
ஆஹ் அது ஏன் அப்படின்னா இஸ்லாமியர்கள் என்பவர்கள் எங்கேயோ வானத்திலிருந்து வந்தவர்கள் இல்லை, அவர்கள் சமூக இழிவில் இருந்து
இல்ல இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பாக்குறோம், இல்ல இல்ல தமிழ்நாட்டுல பாக்குறோம், அவங்க வந்து ஒண்ணு ஓபிசில இருந்தோ எஸ்சி எஸ்டில இருந்தோ அல்லது இதர முற்பட்ட சாதியில இருந்தோ கூட மதம் மாறி இருந்திருக்கலாம். இன்னைக்கு நல்லா தானே இருக்கிறாங்கன்னு ஒரு இது இருக்கு இல்லையா?
இடஒதுக்கீட்டுல இப்பவும் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை.
இல்ல தமிழ்நாட்டுல அவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குது இல்ல
இல்ல ஒன்றிய அளவில் முஸ்லிம்களுக்கு தனி இடஒதுக்கீடு கிடையாது. தமிழ்நாட்டுல மூன்றரை சதவீத இடஒதுக்கீடு இருக்குது.
இருக்குது, தெலுங்கானாவுல இருக்குது.
ஆமா, ஆனா எல்லா இடத்திலும் இல்லை. அதை வந்து ரொம்ப கவனமா ஆளும் வர்க்கம் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடுன்னு தனியா ஒண்ணு கொடுக்கவே இல்லை.
இல்ல முஸ்லீம்கள் நல்லா தானே இருக்கிறாங்க, அவங்களுக்கு
அது பாக்குறதுக்கு மொத்த சமூகமும் இஸ்லாமியர்கள் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். இன்னொன்று, தமிழ்நாட்டை அல்லது கேரளாவை மட்டும் வைத்து கொண்டு நீங்க இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கையை கணக்கிட செய்ய முடியாது. நீங்க வடநாட்டுக்கு போய் பாருங்க, வடநாட்டு மக்களில் பெரும்பகுதி இஸ்லாமியர்கள் மிக மோசமான, அதாவது தலித்துகள் அளவிற்கோ அல்லது தலித்துகளுக்கும் கீழாகவோ பொருளாதார நிலைமையிலும் வாழ்க்கை தரத்திலும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சச்சார் கமிட்டி அறிக்கை சொல்லுது.
சரி நான் என்ன கேக்குறேன்னா நான் என்ன கேக்குறேன்னா உனக்கு இந்து மதம் தான் உங்களை அடக்குது ஒடுக்குது முன்னேற முடியல தடுத்து வச்சிருக்குதுன்னு சொன்னீங்க. அப்பதான் முஸ்லீம் மாறிட்டீங்க, முன்னேற வேண்டியதுன்னா உங்களை யார் தடுத்தா?
இது ரொம்ப அருமையான கேள்வி. இந்த மதத்திலிருந்து நான் இன்னொரு மதத்துக்கு போயிருந்தேன், இதன் மூலமாக என்ன மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைந்தபட்சம் இந்த தெருவுக்குள்ள செருப்பு போட்டு வரப்படாது அப்படிங்கிற மாதிரி இழிவுகள் மறையலாம், அதுவும் கூட குறைந்தபட்சம் தான். ஆனா ஒரு பணமே இல்லாத சொத்தே இல்லாத ஒருத்தர் வந்து இஸ்லாமியர்களா மாறிட்டா மட்டும், இஸ்லாமியரா மாறிட்டா மட்டும் அவருக்கு சொத்து வந்துருமா? அவருக்கு பொருளாதார வளர்ச்சி நடந்துருமா?
உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குல்ல? இல்ல உங்களுக்கு சுதந்திரம் வந்துருச்சுல, நீங்க எந்த தொழில் வேணா செய்யலாம்ல.
அது என்னமோ, அதாவது கூண்டுக்குள்ள இருக்கக்கூடிய லவ் பேர்டை ப இது இது பண்ணி ரோட்ல விட்ட மாதிரி தான் பறப்பதற்கான அந்த அது இயற்கையை பறப்பதற்கான அந்த தன்மையோடு வளர்க்கப்பட்டிருக்கணும். நீங்க இன்னைக்கு சாதிங்கிறது நம்மளை கூண்டுக்குள்ளே வச்சிருக்குது, அது உடனே பறந்துடாது. இன்னைக்கும் நீங்க பார்க்கலாம், எந்த விலங்கையும் கூண்டுக்குள்ள வளர்த்துட்டு வெளியில உடனே பறக்க விட முடியாது. சோ இஸ்லாமியர்களின் நிலைமையும் அதுதான். பொருளாதார ரீதியாக ஏற்கனவே பனியாக்கள், பார்ப்பனர்கள் இவர்கள் கையில தான் இந்த நாட்டின் மொத்த வளங்களும் இருக்குது. குறிப்பா குஜராத் பனியாக்கள் கையில தான் இந்த நாட்டின் மொத்த வளங்களும் கட்டுண்டு கிடக்கிறது. அப்ப இதர மக்கள் கையில இருக்கிறது அந்தந்த வகுப்பிலிருந்து வந்தவர்கள். குறிப்பா வந்து நீங்க இடைநிலை சாதிகள்ல இருந்து ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாருன்னா அவருடைய சொத்துக்கள் அந்த அளவிற்கு வந்திருக்கும்.
ஒரு அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் அந்த மாதிரி.
ஆனா ஆமா, ஆனா தலித்துகள் நிலமற்றவர்கள்.
ஆ
அப்ப நிலமற்ற ஒரு மனிதன் மதம் மாறினா மட்டும் அவன் வந்து பணக்காரன் ஆயிடுவானா? சமூக இழிவு நீங்கி இருக்கும் சார். ஆனா பொருளாதார வளர்ச்சி இல்லையே. அப்ப அந்த வளர்ச்சி மேம்படணும்னா அதுக்கு குறைந்தபட்சம் அவர்களுக்கு சலுகை வழங்கணும் அப்படிங்கிறது சச்சார் கமிட்டி அறிக்கையினுடைய இது. அதை இவர்கள் ரத்து பண்ணிட்டாங்களே. அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பணத்தை ரத்து பண்ணியிருக்குது இந்த ஒன்றிய அரசு. பத்து வருஷமா இதான் செஞ்சிருக்கு. நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து மன்மோகன் சிங் இதை பேசினாருங்கிறீங்க இல்லையா, பத்து வருஷமா நீங்க தான் ஆண்டீங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவ்வளத்தையும் செஞ்சிட்டீங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமும் கூட இந்து மக்கள் வாழ்க்கையில நீங்க என்ன வளத்தை கொண்டு வந்து சேர்த்தீர்கள்? மன்மோகன் சிங் இஸ்லாமியர்களை வளர்க்கணும்னு சொன்னாரு, நீங்கள் இந்து மக்களை வளர்த்துக்கணும் இல்லையா? பத்து வருஷத்தில் என்ன மாற்றத்தை இந்து மக்களின் வாழ்க்கையில், நான் இந்து மக்கள்னு சொல்றது இதே மன்மோகன் சிங் சொல்லுகிற எஸ்சி எஸ்டி ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இவ்வளவு வளங்களையும் முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறதா? இதுக்கு என்ன பொருள்? பத்து புள்ளி அஞ்சு சதவீத முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கீங்க.
இல்ல, அதுக்கு என்னன்னா இப்ப நீங்க ஓபிசி எஸ்சி எஸ்டி இவங்களுக்கே சலுகை கொடுத்துட்டே இருக்கிறீங்க, அவங்களுக்கே இடஒதுக்கீடு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அப்போ பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத உயர் சாதியினர்களுக்கு ஏழைகள் இருக்கிறாங்க, அவங்க போட்டி போட்டு மெரிட்ல எல்லாம் வர முடியாது, அவங்களுக்கு ஒரு சலுகை கொடுக்குறோம். இதுல என்ன தவறு இருக்குது?
இடஒதுக்கீடு அப்படிங்கிற கான்செப்ட் வந்து அதிகாரத்தில் பங்கு கொடுப்பது. அது வெறுமனே ஏதோ வந்து சம் காசை கொடுப்பது கிடையாது. நலத்திட்டங்கள்னு வேற. ஆயிரம் ரூபாயில எந்த ஜாதி வேறுபாடும் கிடையாது. ஏழைகள் எல்லாருக்கும் உண்டு இல்லையா, பெண்களுக்கு அது வேற. கஷ்டப்படுகிற எல்லா ஜாதிக்கார பெண்களுக்கும் எல்லா மதத்தில் உள்ள பெண்களுக்கும் தான் ஆயிரம் ரூபாய் போய் சேருது. அங்கே பொருளாதாரம் க- கணக்கு அளவீடு. இங்க வந்து ஜாதி அடிப்படையில் தான் நீங்கள் இழிவுபடுத்தப்பட்டிருக்கீங்க. அதாவது வசதியற்ற ஏழ்மையான ஒரு பார்ப்பனர் கூட பள்ளிக்கூடத்துக்கு போக முடியும், கல்வியை கற்க முடியும், வளர முடியும். ஆனால் வசதியற்ற ஒரு பின்னணியில் இருந்து வருகிறவர் படிக்கவே முடியாது என்ற நிலை இருந்தது. இப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த நிலை மாறி இருக்கு சார். இந்தியா முழுவதும் மாறவில்லை. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் சொல்றேன், நீங்க ஐம்பத்தி ரெண்டுல ராஜாஜி வந்து பள்ளிக்கூடங்களை எட்டாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடுறாரு. நீங்க காமராஜர் பள்ளிக்கூடங்களை திறந்தார், பள்ளிக்கூடங்களை திறந்தார். யாரு மூ கட்டுனா யாரு மூடுனா?
நீதி கட்சி
நீதி கட்சி கட்டியது, கட்டுனதை மூடுனவர் ராஜகோபாலாச்சாரியை திறந்தவர் காமராஜர். அப்போ மூடுகிற அளவிற்கு எட்டாயிரம் பள்ளிக்கூடங்களை இருபத்தி ஆறுலயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுலயே கட்டி முடிச்சிட்டாங்க. அப்போ அந்த அளவிற்கு முன்னேறிய மாநிலம் இது. அதாவது இதர பிற்படுத்தப்பட்டோருக்காகவும் எஸ்சி எஸ்டிக்காகவும் அவ்வளவு நலன்களை இங்கே செய்து வைத்திருக்கிறோம். குறைந்தபட்சம், அதாவது அது பெரிய அளவு இல்லை என்றாலும் குறைந்தபட்சமா இதையாவது செஞ்சிருக்கிறோம். ஆனா வடக்கில் இதுவெல்லாம் நடக்கவே இல்லை. அப்போ அதுல இஸ்லாமியர்களும் அடங்குகிறார்கள், அவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது, அவர்களுக்கான குறைந்தபட்ச சலுகை கிடையாது எனும் போது இது ஓர வஞ்சனை மட்டுமில்ல, ஒட்டுமொத்தமான வஞ்சனை. மேல்தட்டு பார்ப்பன பனியா கூட்டத்தை தவிர வேறு யாருக்கும் இந்த பாரதிய ஜனதாவால் லாபம் இல்லை. அதை மறைப்பதற்கு
இல்ல அப்படின்னா இல்ல இல்ல அதை தான் நான் கேட்கிறேன். இந்த ஓபிசி இடஒதுக்கீடு அப்படின்னு ஒண்ணு வர்றதுனாலதான் அங்க வந்து ரஜபுத்திரர்கள், ஜாட்டுகள், பட்டேல்கள் எல்லாமே பிஜேபி பக்கம் சேர்ந்தாங்க. எண்பத்தி ஒன்பது காலகட்டத்துல மண்டல் கமிஷன் அறிக்கை அதை ஒட்டி நடந்த போராட்டங்களினூடாக தான் பிஜேபி வளருது. அதுல பார்ப்பனர் அல்லாத உயர் சாதியினர் எல்லாமே பிஜேபி பக்கம் போனாங்க. ஓபிசில இருந்து ஒரு பகுதி போச்சு அப்படின்னாலும் கூட அதிக அளவு ரஜபுத்திரர்களும் ஜாட்டுகளும் பட்டேல்களும் தான் போய் சேர்ந்தாங்க. அப்ப இந்த ஓபிசி இடஒதுக்கீடு என்பதை மீண்டும் மீண்டும் congress சொல்லிக் கொண்டே இருப்பது என்பது இந்த உயர் சாதியினரிடம் வந்து அதிருப்தி தானே ஏற்படுத்தணும். அவங்க ஏன் வந்து congress ஆதரிக்கிறாங்க, பிஜேபி எதிர்க்கிறாங்கன்னு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க?
அதாவது இடஒதுக்கீட்டுக்கு எதிராகத்தான் மேல்தட்டு உயர் ஜாதின்னு சொல்லக்கூடிய ஜாட்டுக்கள், ரஜபுத்திரர்கள், இவர்கள்லாம் வந்து பட்டேல்கள்லாம் உள்ள போனாங்க. அதாவது பாஜக மண்டல் கமிஷன் பரிந்துரைக்கு பிற்பாடு அதை வந்து அத்வானி எதிர்த்து ரத யாத்திரை ஓட்டுனதுக்கு அப்புறம் இந்த பாஜக கூட்டத்தை நோக்கி எல்லா உயர் சாதிகளும் வந்தது. தன்னை உயர் சாதிகள் என்று கருதி கொண்டு கற்பனை செய்து கொண்டு வந்தார்கள். ஆனா இன்னைக்கு ஓபன் காம்படிஷன் எஃப்சின்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட யார் உள்ளே போகிறார்கள், அதாவது பிரிவிலேஜஸ் அனுபவிப்பதில் பெரிய பெரிய பதவிகளில் போய் சேருவதில் யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள் தான் முக்கியத்துவமா இருக்காங்க.
இல்ல என்னங்க, இல்ல இல்ல எனக்கு என்ன கேள்வின்னா,
அப்போ எஃப்சின்னு அப்ப அதனால என்ன பண்றாங்கன்னா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள், அப்ப எங்களையும் வந்து பிற்படுத்தப்பட்டவர்களை சேருங்க அப்படின்னு சொல்லி பட்டேல் எவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. தங்களை உயர் சாதி மேல் அப்படின்னு நினைத்தாலும் கூட உண்மையில் அது அப்படி இல்லை. யதார்த்தத்தில் தங்கள் பொருளாதார நிலை மட்டும் இல்லை, அதிகாரமற்றவர்களாக இருக்கிறோம். மறுபடியும் மறுபடியும் இங்க இடஒதுக்கீட்டை வந்து ஏதோ பொருளாதார வளர்ச்சிக்கானது அப்படி இல்லை, அதிகாரமற்ற நிலை. அது வந்து உயர் சாதின்னு சொன்னாலும் கூட பட்டேல்களுக்கும் ஜாட்டுகளுக்கும் இல்லை அப்படிங்கிறது தெரிந்ததற்கு பிற்பாடு இதை தடுப்பதில் பாஜக வேலை செய்கிறது அப்படிங்கிறத அவங்க உள்வாங்கிக்கிட்டதுனால இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக இயங்குகிறார்கள். இதை நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
இன்னொன்னு சொல்றாங்க இல்லையா, மக்கள் தொகை பெருக்கம். இப்ப இந்துக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா குடும்ப கட்டுப்பாடு அதெல்லாம் செஞ்சு செஞ்சு தங்களுக்குள்ள எண்ணிக்கையை வந்து குறைச்சிட்டாங்க.
ஆனால் முஸ்லீம்கள் அப்படி இல்லை, பல மனைவிமார்களை நாலு பேருக்கு மேல திருமணம் செய்வதற்கான அதிகாரம் உண்டு. அவங்க வந்து நிறைய குழந்தைகளை பெற்று போடுறாங்க, இனப்பெருக்கம் செய்கிறார்கள். இதன் மூலமாக அதை வந்து ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா இந்தியாவை முஸ்லீம் நாடா மாத்துறதுக்கான பிளான் இருக்குது. இப்படியான விமர்சனங்கள் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு அவர் இப்பதான் அதிகமா பேசுறார். அது அது தாக்கத்தை ஏற்படுத்தாதா?
இது வந்து மோடியினுடைய கேவலமான ஒரு ஈன புத்தியினுடைய வெளிப்பாடு அப்படின்னு இப்படிதான் சொல்லணும்.
ஒரு பிரதமர் அப்படி விமர்சிக்கலாமா?
அதாவது இனப்பெருக்கம் செய்வது என்பது மனித இயல்பு. மனிதர்கள் மட்டுமில்ல, உலக உயிர்கள் அனைத்தின் இயல்பு. இன்னும் சொல்வதாக இருந்தால் பொருளாதாரத்திலும் வேலையின்மையும் பொருளாதாரத்தில் பிரச்சனையும் உள்ள நபர்கள் வீட்டிலே கிடக்குறாங்க, வேலை இல்லை அப்படின்னு சொன்னா தான் இனப்பெருக்கம் அதிகமாக நடக்கும். பொருளாதாரத்தில் முன்னேறியவர்கள், வாழ்க்கை தரத்தில் முன்னேறியவர்கள், படித்தவர்கள் உள்ள சமூகத்தில் இனப்பெருக்கம் குறைவாக நடக்கும். ஒண்ணு வேலைப்பளு, அதுக்கு மதம் காரணமே கிடையாது.
அதுக்கு மதம் கிடையாதா காரணம்?
நீங்க ரொம்ப கவனமா பாருங்க, கேரளா, தமிழ்நாடு, இன்னும் பிற தென்னிந்திய மாநிலங்களில் இனப்பெருக்கம் குறைவாகத்தான் இருக்கும்.
எல்லா சமூகங்களையும்
எல்லா சமூகங்கள்லையும் இதுல மாற்றமே கிடையாது. இன்னும் கூடுதலா சொல்றதா இருந்தா கிராமப்புறங்களை விட நகர்ப்புறங்களில் இனப்பெருக்கம் குறைவாக நடக்கும். என்ன காரணம்னா, நான் இங்க வந்து குழந்தையை பெற்று கல் ஸ்கூலுக்கு அனுப்பணும். இதுல வந்து முஸ்லீம் எந்த பாகுபாடும் கிடையாது. எத்தனை முஸ்லீம்கள் நீங்க பாக்குறீங்க, கை நிறைய அதாவது பழைய படங்கள்ல போட்டோ எடுத்தா எங்க தாத்தா ஃபேமிலி போட்டோவில இவ்வளவு பெருசு இருக்கும் கூட்டம். எங்க அப்பா போட்டோ எடுத்தீங்கன்னா மூணு பேர் தான் நிற்போம். என் குடும்பம் எடுத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் நிற்போம் என் பிள்ளைகளோட. இப்படித்தான் குழு குடும்பங்கள் சுருங்கிக்கிட்டு வந்திருக்குது. இது நமக்கு மட்டும் இல்லையா, இன்னும் குறிப்பா கவனிங்க, பார்ப்பனர்கள் ஒரு குழந்தைக்கு மேல பெத்துக்கிட்டதே இல்லை. ஏன்னா அவர்கள் இன்னும் சிறப்பாக அந்த குழந்தைக்கான வாழ்க்கையை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தன் வா குழந்தையும் தன் வாழ்க்கையும் மேம்படுத்தணும்னு நினைக்கிறவங்க அதிக குழந்தை பெற்றுக்கொள்வதில்லை. ஒன்று வேலையின்மை, இன்னொன்று கூடுதல் குழந்தைகள் இருந்தால் அந்த குடும்பம் சீக்கிரமா வேலைக்கு, அந்த குழந்தைகளெல்லாம் வேலைக்கு போக சொல்லி கூடுதலா எதையாவது ஈட்டிக் கொள்ள முடியுங்கிற நிலைமை. இது எல்லாமும் தான் நாம சொல்றோம் வட மாநிலங்களில் இந்த பிரச்சனை இருக்கிறதே. இன்னைக்கு வந்து மோடியே அந்த விஷயத்தை திட்டமாக வகுத்து வகுத்துட்டு இருக்கிறாரு. வட மாநிலங்களை எண்ணிக்கை அடிப்படையில் உத்தரப்பிரதேசத்திலையும் மத்திய பிரதேசத்திலையும் வந்து தொகுதிகள் பிரிக்கப்படும் மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையில் அப்படிங்கிறாரு.
அது மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையில.
அதன் அடிப்படையில் சொல்றதா இருந்தா அதுல இஸ்லாமியர்கள் அங்க அதிகம்னு அர்த்தமா? அப்ப உங்க கணக்குப்படி வந்து வட மாநிலங்களை இஸ்லாமியர்கள் வளப்படுத்தி விட்டார்கள் அர்த்தமா? கிடையாது. அங்கே பொதுவாக கல்வி அறிவும் அங்கே பொதுவாக தொழில் வளர்ச்சியும் குறைவாக இருக்கிறது. வேலையின்மையில் மக்கள் இருக்கிறார்கள். மொத்த கூட்டமா இருந்தோம்னா ஏதாவது கொஞ்சமாவது சாப்பிட்டுக்கலாம், எதையாவது உற்பத்தி செஞ்சுக்கலாம், ஏதாவது ஒரு வேலைக்கு ரெண்டு பேர் போய்க்கலாங்கிற நிலைமையில் குழந்தை பெறுவது அதிகமாகி இருக்கிறது. அப்ப வடக்கு தெற்குங்கிறத நம்ம இப்படிதான் பார்க்க வேண்டியிருக்குது. இதுல ஜாதி மத பேதமே கிடையாது.
இன்னும் சொல்வதாக இருந்தால் வர்க்க பேதம் இருக்குது.
ஜாதி மத பேதமே கிடையாது.
நீங்க அங்கேயும் பாத்தீங்கன்னா வசதி வாய்த்தவர்கள் வந்து அதிக குழந்தைகள் பெறுவதில்லை, வர்க்க பேதம் இருக்கிறது.
இந்த மாதிரி பெண்கள் படித்த இடங்கள்லயும் குழந்தை பெறுவதுங்கிறது ரொம்ப குறைவா இருக்குது.
ஆமா, ஏன்னா பெண்கள் வந்து தன்னை வந்து ஒரு மிஷினா நினைக்க நினைச்சுக்கிட்டு நீங்க வந்து பெத்துக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? சோ பெண்கள் படித்து விமன் எம்பவர்மெண்ட் நடந்த எந்த மாநிலத்திலையும் அது நடக்காது. அப்போ இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, இல்ல இஸ்லாமியர் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் எந்த பிரிவினர் இருந்தாலும் சரி, அவர்கள் குழந்தை பெறுவது குறைந்திருக்கிறது. ஆனா வட இந்தியாவில் எல்லா சமூகங்களும் அதிகமாக பெற்றுக்கொள்கிறார்கள்.
இந்த விமர் சரி ரைட், இது இந்த புரிதல் வந்து இங்க இருக்கு இல்லையா?
அப்போ இதை நான் வந்து வடக்கு தெற்குன்னு விமர்சனமா கே அதாவது இழிவுபடுத்தி பேசல. அங்கேயும் பெண்களுக்கான முன்னுரிமை, பெண்களுக்கான வளர்ச்சி. இதே மன்மோகன் சிங் இத வார்த்தையில நான் வந்து இதை குறிப்பிட்டு காட்ட விரும்புறேன். இப்ப இவர் சொன்னதுல சிறுபான்மையினர் மற்றும், அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசி சிறுபான்மையினர் சொல்லிட்டு மற்றும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான அப்படின்னு சொல்றாரு. குழந்தைகள்ங்கிற இடத்துல அவர் உயர் சாதி குழந்தைகள்னு சொல்லல. எஸ்சி எஸ்டிங்கிறது தனி, குழந்தைகள்ங்கிறது சாதி மதம் எதுவுமே கிடையாது.
குழந்தைகள் எல்லா சாதி மத குழந்தைகளும் பெண்களும் அப்படித்தான்.
பெண்களுக்கும் அதே தான். அப்போ பிரிவிலேஜஸ்ங்கிறது குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் முக்கியமா கொடுக்கப்படணுங்கிறதுல அவர் எந்த பாகுபாடும் காட்டல
அப்ப வளங்களை பகிர்ந்து கொடுப்பது அப்படிங்கிறதான் சொல்லியிருக்கிறாரு தவிர வளங்களை முஸ்லீம்களுக்கு கொடுப்பது சொல்லல
எந்த இடத்துலயுமே. அதாவது எல்லா இன்க்ளூசிவ் வளர்ச்சி, அதுல வந்து இஸ்லாமிய சமூகம் பின்தங்கி இருக்குது. அதுல எஸ்சி எஸ்டிகள் ஓபிசிக்கள் பின்தங்கி இருக்கு. நீங்க நல்லா கவனிங்க, ராகுல் காந்தியினுடைய இந்த வளர்ச்சி இருக்குது, அதாவது இந்த கரிஸ்மேட்டிக் லீடரா இன்னைக்கு எல்லா மக்களாலையும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர். அது வெறுமனே வந்து உருவத்துக்காக கிடைக்கிற மரியாதை கிடையாது, அவருடைய கொள்கைகளுக்கு கிடைக்கிற மரியாதை. அவர் இன்னைக்கு ஓபிசிகளின் அரசியலை முன்னிறுத்துகிறார், நசிந்த மக்களின் நலிந்த மக்களினுடைய அரசியலை முன்னிறுத்துகிறார். அப்ப அவருடைய வார்த்தைகள் அதிலிருந்து வருது. ஒரு எலைட், அவர் வந்து ஒரு வாழ்க்கையில எந்த வலியும் சந்திக்காதவருங்க. வலியை சந்தித்த மக்களின் பிரச்சனைகளில் இருந்து அவர் கொள்கைகளை வகுக்கிறார். அதனால நாம் அவரை வந்து முன்னிறுத்துகிறோம். நான் டீ ஆத்தனே ஆத்தனே ஆத்தனேன்னு சொல்லிட்டு மக்களுடைய வயிற்றெரிச்சலை கொட்டி கொண்டிருக்கிறார் இந்த modi.
சரி, நீங்க அப்படி சொல்றீங்க, ஆனா ஊடகங்கள் எல்லாமே modi சொல்ற விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஊடகங்கள் மோடியினுடைய பாக்கெட்ல இருக்குது. ஒன்று அவருக்கு சோரம் போய்விட்டது, அல்லது அவருடைய அதிகாரத்துக்கு அடங்கி அடிபணிந்திருக்கிறது. இதை வந்து சமஸ் சொல்றாரு, அது ரொம்ப முக்கியமானது. அந்த வார்த்தைகள் அவர் ரொம்ப கரெக்டா சொல்றாரு. அது இன்னும் மோசமா என்ன நடக்கு அப்படின்னா, அல்லது அடிபணிந்து விட்டன.
ஊடகங்கள் விலை போய் விட்டன அல்லது அடிபணி
எல்லா இல்ல எல்லா அதுதான் இந்த வார்த்தை ரெண்டுக்குள்ள ஏன் அடக்கணும்னா, இதை நம்ம கூட வந்து ஒரு இடதுசாரி சிந்தனையாளரா நாம என்ன சொல்லிடுறோம்னா, வெளியே போயிட்டாங்க, சோரம் போயிட்டாங்கன்னு எல்லாம் சொல்லுவோம்.
இல்ல அப்படியே நான் என்ன சொல்றேன்,
ஏன் நம்ம சமச நம்ம இங்க காயின் பண்ணணும்னா, அவர் ஒரு நடுநிலையாளராக பத்திரிகையாளராக அறியப்படுகிறவர். அவர் வந்து நசுக்கப்பட்டிருக்கிறார்கள், அழுத்தப்பட்டிருக்கிறார்கள் சொல்றாரு. அதை நம்ம அதை ஏத்துக்கணும்.
வேற வழி இல்லாமலும் அவங்க
ஏன்னா இப்போ ஆனந்த விகடன் மாதிரியான ஒரு பத்திரிகை அது வந்து இப்படி படம் போடுதுங்க.
நீங்க இந்த படம் என்ன சொல்லுது? இந்தியா கூட்டணி இவ்வளவு பேரும் கஷ்டப்பட்டு rahul gandhi உட்பட அதுவும் மம்தா பானர்ஜி எல்லாம் உயிரை கொடுத்து ஓன்னு கத்துறதாகவும், modi வந்து அதை ரொம்ப அசால்ட்டா ஜாலியா பிடிச்சி இழுக்கிற மாதிரியும்
ஆமா, இன்னைக்கு கட்சி பலம் அவங்களுக்கு இருக்குது, அதிகாரத்துல இருக்கிறாங்க, ஈஸியா செய்யறாரு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல. அப்படி இருக்கிறதா இருந்தா ஏன் வந்து என்னை வீழ்த்துவதற்கு சதி நடக்கிறதுன்னு அவரு புலம்பணும்? அப்போ இந்த தேர்தல் என்பது உண்மையிலேயே எதிரணியாக இருக்கக்கூடிய, அதாவது மோடியை வீழ்த்திய தீரணும்னு இருக்கக்கூடிய கூடி இருக்கக்கூடிய கூட்டம் சிரத்தையோடு அக்கறையோடு வலுவோடு முழு வலுவையும் போட்டுத்தான் இந்த கயிறை இழுக்கிறது. ஆனா கள நிலவரம் என்பது modi இப்படி ஈஸியா இழுக்கிற அளவுக்கு இல்லை, சிரித்து கொண்டே இழுக்கிற அளவுக்கு இல்லை. ஒரு காலத்துல சொன்ன படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்னு சொன்னாருன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் சிரித்து கொண்டே ஜெயிப்பேன்னு சொல்வதற்கு இல்லை. அதற்கான பேச்சுக்களைத்தான் வந்து modi பேசியிருக்கிறார், என்னை வீழ்த்துவதற்கு சதி நடக்குது. இன்னொரு பக்கம் போய் தன்னுடைய கடைசி ஆயுதமான இஸ்லாமிய வெறுப்பை தூண்டி விடுகிற வேலையை செய்கிறார். ஆனா எல்லாமும் பொய்த்து போகும் அப்படிங்கிறத நமக்கு வந்து தேர்தல் ரிசல்ட் தேதியில் நாம் அதை அறிந்து கொள்வோம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே, மோடியுடைய விமர்சனம், அதை ஒட்டி எழுந்த விவாதம், அது பெரிய அளவுல சர்ச்சையாக இருந்தது. உங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி தோழர்.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.